இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசிரின் நாளாக அமைய உங்களுக்காக ஜெபித்து நிற்கும் நான் உங்கள் அன்பின் அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் மீறுதல்கள் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டி செபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, ஒரு புதிய நாளை ஆசிரின் நாளாக கொடுத்த உம்முடைய அன்பின் கிருபைக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். இன்றைய நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி வாழுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறீரே, நன்றி அப்பா. மேலும் தகப்பனே, இன்றைய நாளில் நாங்கள் கையிட்டு செய்யவிருக்கின்ற அத்தனை காரியங்களிலும் ஆசீரும் நன்மையும் கிருபையும் பெருகும்படிக்கு எங்களோடு கூடவே நீர் இருப்பீராக. தகப்பனே, இன்றைய நாளிலே விசேஷித்த விதமாக மரித்து போன பிலிப்பு எட்மன் இவரினுடைய மூன்றாவது ஆண்டிலே இவரை குறித்து நினைவு கூறக்கூடிய இவருடைய உற்றார் உறவினரது செபங்களை ஏற்றுக்கொள்வீராக. மேலும் தகப்பனே, இவருக்கு நித்திய வான் வீட்டிலே இடமளிப்பீராக.
இவர் உலக வாழ்விலே தெரிந்தும் தெரியாமலும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு இவருக்கு நீர்தாமே மன்னிப்பை கொடுத்து இவரை உம்மோடு கூடவே பத்திரமாக வைத்துக் கொள்வீராக. அப்பா தகப்பனே, அத்தோடு கூட மரித்து போன ஜோசபின் சூசை பிள்ளையினுடைய நான்காவது ஆண்டு நினைவிலே இவரை நினைத்து ஜெபிக்கின்ற இவருடைய குடும்பத்தாரினுடைய ஜெபங்களை கேட்டுக்கொள்வீராக. இவருக்கு நீர்தாமே நித்திய வான் வீட்டில் ஒரு இடத்தை கொடுப்பீராக. இவரும் தன்னுடைய உலக வாழ்விலே தெரிந்தும் தெரியாமலும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு இவரை நீர் தண்டித்து விடாமல் மன்னிப்பை கொடுத்து உம்முடைய அருகாமையிலே வைத்து பாதுகாத்து பராமரித்தருள வேண்டும் என்று உமோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். அமேன். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பார்ந்தவர்களே, நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செய்விக்கிறார் என்று நமக்கு தெரியும். எனவே நாம் அவரிடம் கேட்டவற்றை பெறுவோம் எனும் உறுதி நமக்கு உண்டு. பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று கண்டால் அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். கடவுளும் அவர்களுக்கு வாழ்வு அருள்வார். சாவுக்குரிய பாவமும் உண்டு. அப்பாவத்தை செய்வோருக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என நான் சொல்லவில்லை. தீச்செயல் அனைத்துமே பாவம். ஆனால் எல்லா பாவமுமே சாவுக்குரியவை அல்ல. கடவுளிடம் இருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை என்பது நமக்கு தெரியும். ஏனெனில் கடவுளிடம் இருந்து பிறந்தவர்களை அவர் பாதுகாக்கிறார். தீயோன் அவர்களை தீண்டுவது இல்லை. நாம் கடவுளை சார்ந்தவர்கள். ஆனால் உலகனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. இது நமக்கு தெரியும். இறைமகன் வந்து உண்மையான இறைவனை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நமக்கு தந்துள்ளார். இது நமக்கு தெரியும். நாம் உண்மையான இறைவனோடும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழுகிறோம். இவரே உண்மை கடவுள். இவரே நிலை வாழ்வு. பிள்ளைகளே, சிலை வழிபாட்டை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
அல்லேலூயா! ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இஸ்ராயேல் தன்னை உண்டாக்கிய நபரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சியோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூர்வார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றியளித்து மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வாராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாயுறைவனை ஏத்தி புகழட்டும். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
Hallelujah, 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 Hallelujah. விண்ணிலே தேவன் நீரே, மண்ணிலே ராஜன் நீரே. Hallelujah, Hallelujah.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் இயேசுவும் அவர் தம் சீடரும் யூதேய பகுதிக்கு சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகிலுள்ள ஐனோயினில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது.
ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மை சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே, இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்லுகின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெஸ்ஸியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நாம எப்போதாச்சும் இந்த கேள்வியை கேட்டு பார்த்ததுண்டா? இந்த உலகத்தை படைத்த தெய்வம் நல்லவர், ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய நாம் தீமை செய்கிறோம், தீமையானதை எண்ணுகிறோம், தீமையானதை பேசுகிறோம். கடவுள் நல்லவராக இருந்தால் நாம அத்தனை பேரும் நல்லவர்களாகத்தானே இருக்கணும். அப்புறமாக எங்கிருந்து இந்த தீமை வந்தது? விளக்கம் சொல்லுகிறேன், கேளுங்கள். தீமை என்பது ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்று, சத்துருவாகிய சாத்தானால் உருவாக்கப்பட்ட ஒன்று. அந்த தீமை இந்த உலகத்திற்குள் வந்தது சாத்தான் மூலமாக. அந்த சாத்தான் எப்பொழுது ஏவாளை வஞ்சித்தானோ ஏவாள் மூலமாக இந்த உலகத்திற்குள் அந்த தீமை பாவம் என்கின்ற வடிவத்தில் வந்து சேர்ந்தது. இப்போ அந்த பாவம் எந்த அளவுக்கு மோசமாகி போனது அப்படின்னு பார்த்தால், சொந்த சகோதரனே தன்னுடைய சகோதரனை குத்தி கிழித்து கொல்லும் அளவுக்கு பாவம் ரொம்ப கொடூரமாகி போனது. காயின் தன்னுடைய தம்பி ஆபேலை கொன்ற பொழுது அவனது இரத்தம் நிலத்தில் சிந்தப்பட்டது. ஆகவே நிலம் கரைபடிந்து போய்விட்டது. இப்போ ஆபேலின் இரத்தத்தின் நிமித்தம் ஆண்டவர் காயினை சபிக்கிறார். அப்படி சபிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இனிமேல் உனக்கு இந்த நிலம் எந்த விளைச்சலையும் கொடுக்காது, இந்த நிலம் இனிமேல் சபிக்கப்பட்டதாக இருக்கும்.
அதற்கப்புறமாக நாம புதிய ஏற்பாட்டிற்கு வருகிறோம். புதிய ஏற்பாட்டில் பார்ப்போமாக இருந்தால் இந்த உலகத்தின் பாவங்கள் அத்தனைக்காகவும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய சொந்த இரத்தத்தை இந்த மண்ணிலே சிந்தி, இந்த நிலத்தில் சிந்தி, இந்த நிலத்தை பரிசுத்தப்படுத்துகிறார். அப்போ இந்த பூமியில இரண்டு விதமான இரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒன்று ஆபேலின் இரத்தம், இன்னும் ஒன்று இயேசுவின் இரத்தம். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் கொடை என்ன தெரியுமா? ஃப்ரீடம், சுதந்திரம். அவரு எல்லாருக்குமே சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். நன்மை தீமை அறிகின்ற பகுத்தறிவையும் கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில நாம நல்லவர்களாக வாழணும் என்றாலும் அல்லது தீயவர்களாக வாழணும் அப்படின்னு சொன்னாலும் அதை முடிவு செய்ய வேண்டிய அறிவு நம்ம கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த உலகத்துல இப்போ நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. முடிவை யாருங்க எடுத்துக்கிறது? நீங்களும் நானும் தான். அவரவர் அவரவர் வாழ்க்கையில் நன்மையான பாதையை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இயேசுவின் இரத்தத்தை கூவி அழைக்கணும். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தை என் மீது நான் தெளிக்கிறேன், என் வாழ்க்கை மீது நான் தெளிக்கிறேன், நான் பண்ண போகின்ற காரியங்கள் மீது தெளிக்கின்றேன், என்னை ஆசீர்வதியும், சகல தீமைகளிலும் இருந்து என்னை காப்பாற்றும், என்னுடைய வியாதிகளை என்னிடமிருந்து அகற்றிவிடும், என்னுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை எல்லாம் என்னை விட்டு அகற்றிவிடும் அப்படின்னு சொல்லி நாம் தான் ஆசிரின் இரத்தத்திடம், ஆண்டவரின் இரத்தத்திடம் வேண்டி ஜெபிக்கணும். அப்படி நாம் ஜெபிக்கின்ற பொழுது தீமைக்குள் கடக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை நன்மையை நோக்கி கடந்து வரும். இப்போ புரிகிறதா ஏன் நாம் தீமையான வாழ்க்கைக்குள் கிடக்கிறோம் அப்படின்னு? ஏன்னா பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட அந்த சாபம். அப்போ நம்மையும் அறியாமல் சத்துருவானவன் என்ன பண்ணுகிறான் அப்படின்னு சொன்னா, நம்முடைய மனசுக்குள் இறங்கி நம்மை தீமையின் பாதைக்குள் செல்லும்படியாக தூண்டுகிறான். அவனுக்கு அது ஒரு வளமையான காரியங்க. அன்னைக்கு ஏவாள ஏமாத்தினான், இன்னைக்கு வரைக்கும் எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறான். நாம தான் ஏமாந்து போகாத படிக்கு கவனமுள்ளவர்களாக நம்முடைய அறிவை பயன்படுத்தி நல்வழியில் வாழ கத்துக்கணும். எனவே நல்வழியில் வாழ்வதற்கு நமக்கு தரப்பட்டிருப்பது இயேசுவின் ரத்தம், ஆசிரின் ரத்தம். அந்த இரத்தத்தை நாம் கூவி அழைத்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பையும் செழிப்பையும் கண்டுகொள்ளுவது உறுதி. ஆமென்.
அன்பிற்காய் ஏங்கி நின்ற ஆகாரின் உள்ளம் தொட்டு தேற்றினார், மனமாற்றினார். பிள்ளை வரம் வேண்டி நின்ற அந்நாளின் அழுகுரலை கேட்டவர் பதில் கொடுத்தார். என் கண்ணில் வழிந்திடும் கண்ணீர் அதை கண்டிட தினம் உன்னை வேண்டி அனுதினம் பாதம் வந்து
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமாகிய இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
இயேசுவே என்னை நலமாக்குமே.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் திராட்சை கொடியின் பயனுமாகிய இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே, என்னை தொட்டு நலமாக்கும் இயேசுவே,
Wash away from my iniquities, cleanse me from all my sins.
இயேசுவே.
சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளை, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். நம் ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக. மீட்புக்கு ஊற்றாகிய தகப்பனே இறைவா, ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறைய ஆசிரை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதுவே தகுதியும் நீதியுமானது. தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராக ஈடேற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் கன்னிமரியிடமிருந்து உடலெடுத்து மனிதனானார். சாவை வென்று உயிர்ப்புண்டென விளங்க செய்தார். ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாட்சியை புகழ்ந்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை, எங்கள் திரு தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் மற்றும் உம்முடைய திருநிலையினர் எங்கள் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை, இறந்தோர் அனைவரை ஒளிர்மிக்க உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாயிருந்த புனிதராகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரம் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உள்ளங்களை தெய்வீக பிரசன்னம் இங்கே. நம்முடைய தேவைகளை ஆழமான நம்பிக்கையோடு சமர்ப்பிப்போம். அந்த வகையில் இன்றைய நாளுக்கான தேவை, இந்த வாரத்திற்கான தேவை, இந்த மாதத்திற்கான தேவை, இந்த வருஷத்திற்கான தேவை, உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேட தேவைகள். நம்பிக்கையிலே கேட்டிருக்கிறோம். நல்ல தெய்வம் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்கின்ற உள்ளத்து வைராக்கியத்துடன் வாருங்கள், அவர் புகழை வணக்கமாக ஏறெடுப்போம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தை தூயாவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையில் பயிற்சி பெற்ற நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக தீமை செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை வேண்டுகின்றோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இவருடைய விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாங்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என் ஆன்மா நலமடையும். May the mingling of this body and blood of Christ bring me everlasting life. Amen. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை ரட்சியும், கிறிஸ்துவின் தேகமே என்னை விடுவியும், கிறிஸ்துவின் இரத்தமே என்னை புதுப்பியும், திருவிலா தீர்த்தமே என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகள் என்னை தேற்றிட, அருள்நுரை இயேசுவே என்னை கேட்டிடும். அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திடா வண்ணமாய் என்றும் கட்டிடும். பொல்லாத சாத்தானிடம் நின்று காத்திடும், மரண வேளையினில் என்னை கூப்பிடும். பரலோகத்தில் நிதம் உம்மை வாழ்த்தவே வருகவென்றன்போடு என்னை ஏவிடும். ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, ஒரு புதிய நாளிலே எங்களை வாழுவதற்கென்று அழைத்து இந்த பலி மூலமாக ஆசிரை கொடுத்தவரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். அப்பா, எங்களது ஏழு தேவைகளை இந்த பலி மூலமாக உம்மண்டை தந்திருக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது தகப்பனே, அத்தனை தேவைகளையும் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பீர். அப்பா, மேலுமாக இன்றைய நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், துன்பங்கள், அவமானங்கள், அவதூறுகள், துப்பாக்கிச் சூடுகள், குண்டுவெடிப்புகள், உடல் உள நோய் நொடிகள், வைரஸ் கிருமிகளின் தொற்றுக்கள், பிசாசின் பொல்லாத கட்டுக்கள், போதை பழக்கத்தின் அடிமை தொலைகள் சகலவற்றிலிருந்தும் நீர்தாமே தப்புவித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக.
ஆமென். சென்று வாழுங்கள். திருபலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. அன்பின் உள்ளங்களே, ஆண்டவர் பிரியப்படுகின்றார் நாம் எல்லாரும் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று. எல்லா வேளையிலும் மகிழ்ந்திருப்போம். May God bless you. Take care and see you all tomorrow.